Welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சைட்டை வந்து நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த சைட்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாந்தி ராயல் பார்க்கு. ரொம்ப அருமையான சைட்டு. நம்ம சைட்டை சுற்றி முக்கியமான ஒரு 3 ரோடு இருக்குது. நம்ம சைட்டு பேக் சைட்லேயே மகாபலிபுரம் டு காமராஜர் போர்ட் அந்த ரோடு வந்து 10 வழிச்சாலை, அது வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொன்று வந்து திருப்பதி ஹைவே, நம்ம சைட்டு பக்கத்துலேயே திருப்பதி ஹைவே வந்து பக்கத்துலேயே இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கட்டா ஹைவே. இந்த ரோடு 3 ரோடு வந்து நம்ம சைட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா DTCP and RERA approved. டோட்டலாக வந்து 22 ஏக்கர் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸ்டார்டிங் சைஸ் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அப் டு ஒரு கிரவுண்ட் வரையும் அவைலபிள் இருக்குது. 24 ஃபீட் ரோடு, 4 சைஸில் வந்து ரோடு வந்து அவைலபிள் இருக்குது. தென் வந்து உங்களுக்கு சோலார் லைட் இருக்குது. சுற்றி வந்து காம்பவுண்ட் வால் இருக்குது. 24x7 வந்து செக்யூரிட்டி இருக்குது. சைட்டு பேக் சைடில் வந்து உங்களுக்கு பார்க் வந்து நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சைட்டோட பார்க் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே என்னென்ன அம்யூனிட்டிஸ் வருதுன்னா ஃபுட் பார்க் வருது. வயசானவங்க வந்து வாக்கிங் போகிறதுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். தென் வந்து மெடிடேஷன் ஏரியாவும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் கிட்ஸுங்களுக்காக ப்ளே ஏரியா அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அங்கங்கே சேர்ஸ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வந்து 3 டைப்ஸில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று வந்து கமர்ஷியலு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பிளாட்டு. மொத்தம் 3 வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, 4 வந்து வேக்கண்ட்டில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து கருப்பட்டி காப்பி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தென் வந்து ரெசிடென்ஷியல் பிளாட்டும் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட வாங்கின பர்ச்சேஸ் பண்ணவங்களே வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு லைவாக காட்டுறேன். இல்லை எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணும்னா கூட இந்த இடம் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நிறைய கஸ்டமர் வந்து விரும்புகிற விஷயம் வந்து தண்ணி தான், மெயினாக தண்ணி தான். நம்மள்ட்ட வந்து 45 ஃபீட்லேயே வந்து உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து சுத்தமான குடிநீர் வந்து கிடைக்குது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைப்ஸில் ரோடு வந்து அவைலபிள் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து 60 ஃபீட் ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 40 ஃபீட் ரோடு. இது இல்லாமல் 24 ஃபீட் ரோடு இருக்குது, 30 ஃபீட் ரோடும் இருக்குது. ரொம்ப அகலமாக இருக்குது ரோடு. கார் பார்க்கிங்கு நீங்கள் பார்க் பண்ணுறதுனாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபேஸ் 1. ஃபேஸ் 1 தொடர்ந்து ஃபேஸ் 2 நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். சேம் தான், ஃபேஸ் 1 நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஃபேஸ் 2வும் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஃபேஸ் 2லேயே நம்ம வந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தேவைப்படுறவங்க கிராப் பண்ணிக்கோங்க.